அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் செலவு மிச்சம் பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க ஒட்டுமொத்த நாட்டிலையும் ஒரு சர்வாதிகாரத்தை, ஏகாதிபத்தியத்தை, அதிபர் ஆட்சி முறையை மறைமுகமா கொண்டு வர நோக்கம்தான் இது. ஆறு மாசம் உங்க சேஷ்டைக்காக தேர்தல் நடத்தாம இருந்துட்டு ஆறு மாசம் கழிச்சு ஒரு தேர்தல் நடத்தீங்கன்னா மீதம் உள்ள ஆயுள் காலம் நான்கரை ஆண்டுகள் தான்.
நான்கு
ஏன்னா மக்களவைக்கு எப்ப முடியுதோ அப்பதான் உங்களுக்கும் முடியுங்கிறீங்க.
இப்போதான் முடியும். புரியுது.
என்ன சார் அபத்தம் இது? ரெண்டுக்கு ஒண்ணுங்கிற முறையில இப்ப ஆட்சியை வச்சு நினைச்சு பார்த்தா பிஜேபி என்ன நினைக்கிறதோ, யாரை நினைக்கிறார்களோ அவர்களை தேர்தல் ஆணையராக போட்டுக்கலாம்னு சட்டத்தை கொண்டு வந்து திருத்தி ஜனநாயகத்தை நசுக்கி எந்த வகையில பார்த்தாலும் இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஏற்பாடு தான்.
அவங்க புரியுது.
அண்ணாமலை சொல்றாரு, இதுல ஒரு துளி கூட விரோதம் கிடையாது, எல்லாமே ஏதாவது ஒரு நல்லது சொல்லுங்க. ஒரு காலத்துல காங்கிரஸ் பண்ண தப்பு தான், அதை யாருமே மறுக்கல. அப்ப அவங்க திருத்தினாங்க, தப்பு பண்ணாங்க, நீங்களும் உங்க இஷ்டத்துக்கு பண்ணுவீங்களா?
Beyond Headlines நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான அரசியல் திருத்த சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி Lakshmanan நம்முடன் இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான சட்ட அரசியல் திருத்த சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏதோ செலவுகளை குறைப்பதற்கும் அந்த தேர்தல் கால விதிமுறைகள் இருக்கு இல்லையா, அரசின் திட்டங்களை செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிற அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், அதன் மூலமாக பல மாதங்கள் சில மாதங்கள் நாடு முழுக்க வளர்ச்சி திட்டங்கள், அரசினுடைய அன்றாட செயல்பாடுகள் முடங்கி போகுது. அப்போ வருடம் முழுக்க இப்படி நடந்துக்கிட்டு இருந்தால் நாடு முழுக்க பல்வேறு மாநிலங்களில் அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் அமலில் இருக்கிற மாதிரியே ஒரு சூழல் வருது. அதனால் வளர்ச்சி பணிகள் தடைபடுது அப்படின்னு அவர்கள் சொல்கிற காரணம் மேம்போக்காக பார்க்குற போது இல்லை, கொஞ்சம் நுணுகி இருந்தால் கூட உண்மைதான்.
ம்
செலவு மிச்சமாகும் தான், அரசினுடைய வளர்ச்சி பணிகள் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் நின்னா போதும், மற்றபடி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கலாங்கிறதெல்லாம் நியாயமானது தான்.
ம்
ஆனால் இந்த ரெண்டு காரணத்தை தவிர மீதி எல்லாமே வந்து ஒட்டுமொத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே அந்த ஆன்மாவை உழுக்கிற மாதிரி இருக்கு, அதனுடைய அடிப்படை ஸ்ட்ரக்சரையே தகர்க்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சம் ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் தான். ஏன்னா இந்திய அரசுன்னு ஒன்று கிடையாது. இந்த மாநிலங்கள் அடைந்து சேர்ந்து அமைக்கிற அரசுகள் தான் மக்களுடன் நேரடி தொடர்பில் இருந்து அவருடைய நல்லது கெட்டதை பார்த்துக்கிற ஒன்று தான். அந்த மாநிலங்களுடைய ஒரு ஒன்றியம் தான் மத்திய அரசுங்கிறது. இப்போ ஒன்றியங்கிற வார்த்தையை சொன்னது ஏதோ கோபத்தால் சொன்ன வார்த்தை இல்லை, எல்லோரும் மறந்து போன ஒரு வார்த்தையை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வார்த்தையை நினைவுபடுத்தி பேசினால்தான் நிஜம்.
ம்
அதுதான் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இந்தியா. அப்போது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உணர்வுகள், உரிமைகள் அப்படின்னு எல்லா மாநிலங்களுக்கும் இருக்கிற போது அந்த கூட்டாட்சி தத்துவத்தையே தகர்க்கிற மாதிரி இது நடக்கு. எப்படி?
இந்த நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அரசியல் சட்ட திருத்த மசோதா நிறைவேறினால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருபத்தொம்போதுன்னு இலக்கு வைக்கிறாங்க.
ம்
வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மே மாதம்னு வச்சுப்போம். மே மாதம் ஒன்றாம் தேதி தேர்தல் நடக்கும், மக்களவைக்கு நடக்கும். அப்படி நடக்கிற போதே இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மக்களவை அந்த மாதிரி தேர்தல் நடந்து ஒரு ஆட்சி அமைந்த பிறகு முதல் நாள் மக்களவை கூட்டத்தொடர் தொடங்குது இல்லையா, அந்த முதல் நாள் தான் அந்த ஆட்சியினுடைய ஆயுள் காலம் தொடங்குகிற நாள்.
ம்
அன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகள் பதவிக்காலம் அப்படின்னு மக்களவைக்கு நிர்ணயிக்கிறாங்க. அதே மக்களவை காலம் தான் இந்த மாநில அரசுகளும் சட்டமன்றங்களுக்குமான கால நிர்ணயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தா நியாயமாக தான் தோணுது. அங்கேயும் அஞ்சு வருஷம், இங்கேயும் அஞ்சு வருஷம், ஒன்றும் இல்லையே அப்படின்னு.
அஞ்சு வருஷம். ஆமாம்.
இல்லை, இன்னொரு ஷரத்து என்ன சேர்க்குறாங்கன்னா, அந்த நூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருத்தத்தின்படி எண்பத்தி ரெண்டு ஏன்னு ஒரு செக்ஷனை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதில் தான் இதையெல்லாம் சொல்ல வர்றாங்க. அப்படி நாடு முழுக்க சட்டமன்றங்களுக்கும் மக்களவைக்கும் தேர்தல் நடக்கிற போது ஒரு மாநிலத்தில் சட்டமன்றத்திற்கு மட்டும் தேர்தல் நடத்த முடியாத சூழல் இருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் நினைத்தால், இங்கே தான் வந்து ஒரு புள்ளியை வைக்கிறாங்க.
தாள்.
அவர்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் வாயிலாக அதை தெரியப்படுத்தி, இப்போது தேர்தல் நடத்துகிற சூழல் இல்லை, இதை பிறகு பார்த்துக்கலான்னு அவங்க லெட்டர் அனுப்பிச்சாங்கன்னா ஜனாதிபதி அதை வாங்கி வச்சுக்குவாராம்.
ம் ம்
மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு எப்போது தேர்தல் நடத்துவது என்பதை ஜனாதிபதி அறிவிப்பார் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை கொண்டு வந்து சொல்கிறாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன், ஒரு மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடத்த முடியாத சூழல்ங்கிறது யோக்கியமற்ற வாதம், சரிதானா?
ம்
நியாயமற்ற வாதம். அங்கே தேர்தல் நடத்த முடியாத சூழல் இருக்குங்கிறதா நியாயமான வார்த்தையாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும்.
ஆ
வன்முறையாக இருக்குது, இயற்கை சீற்றமாக இருக்குது, வெள்ளம் வருது, மழை பெய்யுது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தேர்தலே நடத்த முடியாத சூழல்ங்கிற வார்த்தை தான் சரியான வார்த்தையாக இருக்குமே தவிர, மக்களவை தேர்தலை நடத்த முடியும் ஆனால் சட்டமன்ற தேர்தல் நடத்த முடியாதுங்கிறது தான் இவர்களுடைய அந்த சில்மிஷத்துக்கான தொடக்க புள்ளி அங்கே தான் தொடங்குது.
ம் ம் புரியுது.
ஏன்னா அதே வாக்காளர்கள், அதே போலீஸ் பாதுகாப்பு, அதே பூத்து, அதே மக்கள். யாரை சார் ஏமாத்துறீங்க? ஒரு மெஷின்ல எம்பிக்கு ஓட்டு போட போறான், பக்கத்துலேயே ஒரு மெஷினை வச்சு எம்எல்ஏக்கு ஓட்டு போட போறான்.
ம்
இங்கே சட்டம் ஒழுங்கோ அல்லது ஏதோ ஒரு சூழல் நடத்த முடியலன்னு சொல்றது எவ்வளோ அபத்தமான வாதம். அப்போ உங்களுக்கு வேற ஏதோ நோக்கம் இருக்கு. எந்த மாநிலத்தில் நீங்கள் இப்போது நடத்தக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ தேர்தல் ஆணையத்தை வச்சு நீங்க அப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சு ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தி ஹாயா நீங்க அதிகாரத்துல உட்கார்ந்த பிறகு அந்த மாநிலத்துல யாரையாவது ஒன்று ரெண்டு பேரை உருட்டி மிரட்டி ஜார்க்கண்ட்ல பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி நீங்க பண்ணி உங்க வசதிப்படி மாநிலத்துக்கு தேர்தல் நடத்துவீங்க.
ம்
அது ஆறு மாசமா இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சா தெரியாது, ஜனாதிபதி அறிவிப்பார் அப்படின்னு சொல்றாங்க.
தெரியாது.
சரி, அப்படியே வந்துட்டு ஆறு மாசம் கழிச்சு ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அந்த ஆறு மாசம் கழிச்சு மேல நடந்துடுச்சு மக்களவைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, அந்த டிசம்பர்ல நடக்குதுன்னு வச்சுப்போம்.
ம்
அப்படி டிசம்பர்ல தேர்தல் நடந்து தமிழ்நாட்டுல உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர்ல நடந்தால் அதனுடைய ஆயுள் காலம் ஐந்து ஆண்டுகள் அல்ல.
ம்
ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தால் அஞ்சு வருஷம் தானே சார், இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, இதை தான் அந்த உரிமையை பறிக்கிற செயல். ஆறு மாசம் உங்க சேஷ்டைக்காக தேர்தல் நடத்தாம இருந்துட்டு ஆறு மாசம் கழிச்சு ஒரு தேர்தல் நடத்தீங்கன்னா மீதம் உள்ள ஆயுள் காலம் நான்கரை ஆண்டுகள் தான்.
ம். நான்கரை கரெக்ட்.
ஏன்னா மக்களவைக்கு எப்போ முடியுதோ அப்பதான் உங்களுக்கும் முடியுங்கிறீங்க.
அப்போ தான் முடியும். புரியுது.
என்ன சார் அபத்தம் இது? சரி, ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடக்க போகுது.
ஆமாம்.
நீங்க இருபத்தி ஒன்பதுக்கு ஒரு சட்டம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோட நாடு முழுக்க தேர்தல்னு சொல்றீங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இருபத்தாறுல திமுக ஆட்சி முடிவுக்கு வருது, ஒரு சட்டமன்ற தேர்தல் நடக்குது.
ம்.
அதனுடைய ஆயுள் காலம் என்ன தெரியுமா? மூணு வருஷம் தான், அந்த இருபத்தொன்பது வரைக்கும் தான்.
புரியுது.
இதுக்காக தான் ஒரு அரசியல் சட்டம் திருத்த வேண்டியிருக்கு. ஏதோ ஒரு ஒரு இதை மட்டும் திருத்துறாங்கன்னு நினைக்காதீங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆறு ஏழு பிரிவுகளை திருத்தணும். அந்த ஆறு மாசம் தேர்தல் நடத்தாத காலத்துக்கு ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்தணும் இல்லையா?
ம்.
அதுக்கு இப்போ இந்த காரணம் இப்போ இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்துல இல்லை. ஸோ அந்த காரணங்களை சொல்லி ஜனாதிபதிக்கு பிரத்யேக அதிகாரத்தை கொடுத்து ஒரு சரத்தை சேர்க்கணும்.
புரியுது.
சட்டமன்றத்தினுடைய ஆயுள் காலத்தை மாத்துறதுக்கு ஒரு திருத்தம் கொண்டு வரணும். மக்களவையினுடைய ஆயுள் காலத்தை மாத்துறதுக்கு ஒரு திருத்தம் கொண்டு வரணும்.
திருத்தம் கொண்டு வரணும்.
சரிதானா? இவ்வளவு வேலைகள் செய்யணும். இத்தனையெல்லாம் செய்யறது எதுக்காக? செலவு மிச்சங்கிற ஒரு நியாயமான காரணத்தை தவிர வேற இவர்கள் எந்த காரணம் சொன்னாலும் அது மக்கள் விரோதம், ஜனநாயகத்துக்கு விரோதம் தான்.
புரியுது.
மாநில உணர்வுகளை மழுங்கடிச்சிருவாங்க.
புரியுது.
என்னன்னா ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா இதோட சேர்த்து தான் அதை சொல்லணும்.
ம்.
இப்போ சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் சேர்த்து தேர்தல் வருது, பிரச்சாரம் சூடு பிடிக்குது, ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிறார், இந்த ஆட்சி முடிவுக்கு வருது.
ம்.
இருபத்தொம்போது சீனா நினைச்சு பார்ப்போம், திமுக ஆட்சி ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அப்போ இவர்கள் செஞ்ச நல்லது கெட்டதை பற்றி எதிர்கட்சிகள் பேசுவாங்க. சீமான், விஜய், தினகரன், பிஜேபி, யாரெல்லாம் எதிர்க்க அண்ணா திமுக, எடப்பாடி அப்படின்னு இவங்க அதை எடுத்து சொல்லுவாங்க. மாநில உரிமைகள் நீங்கள் எதையெல்லாம் விட்டு கொடுத்தீங்க, எதையெல்லாம் பறிபோன போது வேடிக்கை பார்த்தீங்க, இந்த இங்கே இருக்க போது எதிலெல்லாம் நீங்கள் பணம் அடிச்சிங்க, ஊழல் பண்ணீங்கன்னு இவர்கள் வைக்கிற அந்த கோஷம் இருக்குல்ல, இப்போ அது எடுபட்டு மக்கள் காதுகளில் ஒழிச்சு அதை அவங்க எடை போட்டு பார்த்து ஒரு ஓட்டு போடுவாங்க.
ம்.
இல்லை அதையெல்லாம் மறுத்து ஸ்டாலின் இல்லை நாங்கள் மக்கள் மண்ணெல்லாம் மக்கள் ஆட்சி தான் கொடுத்துருக்குறோம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்குறோம், இலவச பேருந்து கொடுத்து இவர் ஒரு பத்து பாயிண்ட் அடுக்குவார்.
ஆ.
இந்த மாநில பிரச்சனைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு மக்களால் செல்வாக்கு பெற்ற, மக்களிடையே செல்வாக்கு பெற்ற, மக்களை ஈர்க்கிற சக்தி படைத்த மோடி மாதிரியான ஒரு பிரபலம் வந்து அவர் வந்து உள்ளூர் அரசியல பேச மாட்டார்.
தள்ளப்படும். புரியுது. புரியுது.
கொடநாடு வழக்கில் நீங்கள் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பீர் என்று சொன்னீர்களே, ஸ்டாலின் செய்தாரா? கேட்க மாட்டாரு.
கேட்க மாட்டேன்.
முந்தைய ஆட்சி காலத்துல ஊழல் நடந்தது வழக்கு போடுவேன், எடப்பாடி மேல வழக்கு போடுவேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கேட்க மாட்டாரு. சரிதானா? ஆனா அவர் வந்து என்ன பேசுவாரு, நேரு காலத்துல ஆரம்பிச்சு ராகுல் காந்தி வரைக்கும் காங்கிரஸை கிளி கிளின்னு கிழிப்பார். ஸோ ஒட் அவர் போன்ற ஒரு பிரச்சார வலிமை படைத்த ஒரு பிரபலம் தேசிய பிரச்சனையை கொண்டாந்து வைக்கிற போது உள்ளூர் பிரச்சனைகள் காணாம போயிடும். உள்ளூர் பிரச்சனையை பேச முடியலன்னா மாநில கட்சிகள் தங்களுடைய செல்வாக்கு இயல்பாகவே இழப்பாங்க.
இல்லைங்க.
அந்த ஒவ்வொரு மாநில கட்சியாக அழியும் நிலை வரும்.
மாநில உணர்வுகள் மங்கி போகும், அழிஞ்சு போகும், மாநில உரிமைகள் காணாமலேயே போயிடும்.
ம். புரியுது.
அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் செலவு மிச்சம் பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க ஒட்டுமொத்த நாட்டிலையும் ஒரு சர்வாதிகாரத்தை, ஏகாதிபத்தியத்தை, அதிபர் ஆட்சி முறையை மறைமுகமாக கொண்டு வர நோக்கம்தான் இது. சரிதானே? இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்றனால தான் பல பேர் இதை எதிர்க்கிறாங்க.
ம்.
அதுக்கு ராம்நாத் கோவிந்த் ஒரு சப்ப கட்டு கட்டி ஒரு பேரா எழுதியிருக்கிறார். இந்த அவர் தான் அந்த கமிட்டிக்கு தலைவராக இருந்தார். அவர் என்ன சொல்றார், இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு பொதுமக்கள் கருத்து வந்துச்சாம், பப்ளிக் ஒப்பீனியன்.
ம்.
நூற்றி நாற்பத்தி மூணு கோடி பேர் இருக்கிற ஒரு நாட்டில் இருபத்தி ரெண்டாயிரம்னு வச்சுக்கோ, இருபத்தி ரெண்டாயிரம் பேர் கருத்து சொன்னால் அதில் எண்பது சதவீதம் பேர் ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. நாற்பத்தி ஏழு அரசியல் கட்சிகளை முப்பத்தி ரெண்டு அரசியல் கட்சிகள் ஆதரிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாரு.
ஆதரிக்கிறேன்.
அந்த முப்பத்தி ரெண்டு பேர் யாரு, அவங்களுடைய எத்தனை லட்சம் எத்தனை கோடி மக்கள் அவங்க ரெப்ரசன்ட் பண்றாங்க, இல்லை அதை எதிர்க்கிற அந்த மீதி பதினஞ்சு பேர் யாரு, அவங்க எத்தனை கோடி பேரை ரெப்ரசன்ட் பண்றாங்க, எவ்வளோ பெரிய கட்சிகள், அதெல்லாம் எதுவுமே சொல்லலை.
புரியுது. யாரு? புரியுது.
பிஜேபி என்னவெல்லாம் நினைத்ததோ அது ராம்நாத் கோவிந்த் அதான் சொன்னேன், அவர் நியமித்த போதே என்னை போன்ற பத்திரிகைகள்லாம் அதை ஒரு ஆக்வேர்டு அருவருப்பாக நினைச்சோம். ஏன்னா அரசியலமைப்பு சட்டப்படி எந்தவித சார்பு நிலையும் மற்ற மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறது தான் ஜனாதிபதி பதவி. அந்த பதவி வகித்த ஒருவரை சத்தமெல்லாம் வீட்டில் போய் உட்கார வச்சு ரிட்டையர்ட் லைஃப்பை என்ஜாய் பண்ண விடணும். இவ்வளோ ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டிக்கு அந்த மாதிரி ஒரு நடுநிலை பதவி வகித்தவர் கூட தலைவராக போட்டதே முதல் தப்பு.
தப்பு.
இவங்க என்னவெல்லாம் எழுதி கொடுத்தாங்களோ அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தார்.
ம்.
எந்த வகையிலும் இது ஜனநாயகத்துக்கும் நல்லதல்ல, நாட்டு மக்களுக்கும் நல்ல, எதிர்கால இந்தியாவுக்கும் இது நல்லதல்ல. அதனால தான் பல பேர் எதிர்க்கிறாங்க.
சார், இந்த மசோதா கொண்டு வரதுக்கு முன்னாடியே கொண்டு வந்தால் மூணில் இரண்டு பங்கு ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இதை நிறைவேற்ற முடியுன்ற ஒரு சூழல் இருந்துச்சு. நேற்றைய தினம் இதை வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்புறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. இது என்ன ஸ்ட்ராட்டஜி? அப்படி அனுப்பிச்சிருந்தாலும் அந்த
ஸ்ட்ராட்டஜியில் நாடாளுமன்ற நடைமுறைகளில் அனுமதிக்கப்பட்ட, இன்னும் சொல்லப்போனால் குறைஞ்சபட்ச ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு வாய்ப்பு தான் நாடாளுமன்ற அந்த கூட்டுக்குழுவுக்கு அனுப்புறது.
கூட்டுக்குழு.
அதில் போகிற போது இந்த நாடாளுமன்றத்தில் பேச அனுமதிக்காதவர்கள், அனுமதிக்கப்படாதவர்கள், கொஞ்ச நேரம் தான் கொடுத்தீங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் நான் முக்கியமான பாயிண்ட் இப்போ தான் சொல்ல போறேன்னு சொல்ல சொல்ல மைக் ஆஃப் பண்ணுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் தவிர்க்கப்பட்டு தாங்கள் நினைப்பதை குறைஞ்சபட்சம் வலுவாக எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு இடம் தான் ஜேபிசி.
ம். ம்.
ஒரு ஒரு கட்சியும் தங்கள் பிரதிநிதி மூலமாக அந்த கருத்துக்களை முன் வைப்பாங்க. அகைன் அந்த குழுவிலையும் மெஜாரிட்டி ஆளுங்கட்சி தான் இருப்பாங்க.
இருப்பாங்க.
அவர்கள் நினைச்சது தான் நிறைவேறும்.
நட
ஆமாம், இந்த சட்டம் நல்ல சட்டம் தான் தான் பதில் வரப்போகுது. வந்து இங்கே நாடாளுமன்றத்துக்கு திரும்ப வர்றபோது ஒரு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம் மாதிரி இந்த முறை எதனால ராகுல் காந்தி தொடங்கி எதிர்கட்சி எம்பிக்கள் அத்தனை பேரும் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு எம்பி பதவி ஏத்தாங்க? இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை தங்கள் மனம் போன போக்கில் திருத்துவார்கள். ஒரு காலத்துல காங்கிரஸ் பண்ண தப்பு தான், அதை யாருமே மறுக்கல.
புரியுது.
அப்ப அவங்க திருத்தினாங்க, தப்பு பண்ணாங்க, நீங்களும் உங்க இஷ்டத்துக்கு பண்ணுவீங்களா? அப்படி செய்வதற்கான வாய்ப்பை இந்த தேர்தல் முடிவுகள் தடுத்திருக்கிறது அப்படிங்கிற கருத்தை சொல்லி தான் கான்ஸ்டியூஷனை கையில வச்சுக்கிட்டு பதவி ஏத்தாங்க.
ம்.
அது எதுனா ப்ராக்டிக்கலா பார்த்தோம்னா மூன்றில் இரண்டு பங்கு மக்களவையில் ஆதரவு வேணும். பிஜேபிக்கும் அதன் தோழமை கட்சிகளுக்கும் இன்னைக்கு இல்லை, குறைஞ்சது அறுபது இடங்கள் குறைவா இருக்கு.
குறைவா இருக்கு.
அதே சட்டம் மாநிலங்களவையிலையும் நிறைவேறணும், மூன்றில் இரண்டு பங்கு. அங்கே குறைஞ்சது நாற்பத்தி ஓரு இடம் அல்லது நாற்பது எம்பிக்கள் இன்னும் தேவைப்படுறாங்க, கூட்டணி கட்சிகளெல்லாம் சேர்த்து.
தேவைப்படுறாங்க.
பிஜேபிக்கு இன்னும் தேவைப்படுகிற இடங்கள் நாற்பது. அதனால சசி தரூர் மட்டுமல்ல, பல பேர் சொன்னாங்க. டிஆர் பாலா சொன்னாங்க, இது பாஸ் ஆகவே ஆகாத போது எதுக்காக நீங்க கொண்டு வர்றீங்க, என்ன கருத்தை திணிக்க முயல்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
இன்னைக்கு இருக்கிற நிலைமைப்படி இது மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவுடன் இரண்டு அவைகளிலும் நிறைவேறுவது சாத்தியமற்றது.
ம்
அன்லெஸ் இவர்கள் யாரையாவது உருட்டி மிரட்டி இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ இதையெல்லாம் வச்சு மிரட்டி சில தலைவர்களை கட்சிகளை மிரட்டி உருட்டி எதுவும் பண்ணாத வரைக்கும் இந்த மசோதா சட்டமாவதற்கு வாய்ப்பே இல்லை.
சரி, இப்போ வந்து இந்த மசோதா கொண்டு வரதுக்கான இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு வரை ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை இருந்திருக்கு, அதற்கான நடந்திருக்கு.
ஆமாம், நிஜம்தான். அப்போ இருந்த அப்போ இருந்த காலகட்டம் இப்போ அப்படியே இருக்கா? அன்னைக்கு இருந்த அரசியல் விருப்பு வெறுப்பு இன்னைக்கு அதே மாதிரி இருக்கா? சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறீங்களா? எத்தனை பேரை பிடிச்சு உள்ளே போடுறீங்க? இந்த மாதிரியான காலகட்டம் அப்போ இருந்துச்சா? அப்போ காங்கிரஸுக்கு மாற்ற பெரிய கட்சிகள் இல்லை, அவங்க நினைச்சதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பல பேர் வந்துட்டாங்க, குரல்கள் பல்வேறு தரப்புல இருந்து குரல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆமாம், காங்கிரஸ் பண்ண தப்புனால தான் அந்த கான்செப்டும் மாறுச்சு. இப்போ எல்லோருக்குமே தேவைகள் அதிகமாயிடுச்சு, எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சு, ஏக்கங்கள், கனவுகள் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் வேறுபடுது.
ம்
எங்க உரிமைகளை பறிச்சிடாதீங்க, ஏற்கனவே பறிக்கப்பட்ட உரிமைகளை வாங்கி கொடுங்கன்னு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் வெவ்வேறு குரல்கள் எழுகிற போது அந்த குரல்களை நசுக்கிற மாதிரி அந்த காலத்துல இதெல்லாம் இல்லை. பிரிட்டிஷ்காரை விட்டுட்டு போன உடனே எப்பாட விடுதலை கிடைச்சதே பெரும் விஷயம்னு அவங்க அதுல நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம் வேற.
ம்
இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலமும் பொருளாதார ரீதியாக வளர்ந்தது, சமுதாய ரீதியாக பின்தங்கி இருக்கிறது, பொருளாதாரத்தில் இன்னும் முன்னேறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு வெவ்வேறு வகையான மாநிலங்கள் இருக்கிற ஒரு நாட்டில் இன்னைக்கு அதே மாதிரி நடத்தணுங்கிறது நடக்காத காரியம்.
ம்
அது உங்களை போன்ற குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டு கால பிஜேபி நடத்துகிற ஆட்சி நடத்துகிற விதத்தை பார்த்தா இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இருக்கிற போது இந்த விவகாரம் அமல்படுத்தப்பட்டால், ஒரே நாடு ஒரே அமல்படுத்தப்பட்டால் மிக நிச்சயமாக அது நேர்மையான தேர்தலாக இருக்காது, இருக்காது, இருக்காது.
ம்
நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடத்த இயலாத சூழல் இருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் நினைத்தால் ஒரு வார்த்தை சொன்னல, அந்த தேர்தல் ஆணையம் ஜனாதிபதி இருப்பாங்க.
ம்
எந்த தேர்தல் ஆணையம் இந்த சட்டத்தை கொண்டு வந்து இப்படி அளப்பரிய மிகப்பெரிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்தை நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையத்தை நீங்க என்ன கதி பண்ணி வச்சிருக்கீங்கன்னா, ஞாபகம் இருக்கா, ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தலைமை தேர்தல் ஆணையர்களை அல்லது தேர்தல் ஆணையர்களை அதுக்கே அதன் பிறகு தலைமையும் அதுக்கு தான் ஒரே ரூல் தான், தேர்ந்தெடுக்கிற கமிட்டி ஒன்று இருக்கு.
ம் ம்
பிரதமர், மக்களவையினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்த மூணு பேர் இருக்கிற குழு தான் தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்யணும்னு இருந்த விதியை மாற்றி அரசியலமைப்பு சட்டத்திலேயே திருத்தம் கொண்டு வந்து அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சியோட அமைச்சரவையில் ஒரு மூத்த அமைச்சர், எவரேனும் ஒரு மூத்த அமைச்சரை பிரதமர் பார்த்து நியமிப்பார் இல்லையா, அந்த அவரை சேர்த்துக்கிட்டாங்க. அப்ப என்ன, கிட்டத்தட்ட அரசாங்கம் என்ன நினைக்குதோ பிரதமரும் மூத்த அமைச்சரும் ரெண்டு பேர் இருக்காங்க, எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஆள் தான், ரெண்டுக்கு ஒண்ணுங்கிற முறையில இப்ப ஆட்சியை வச்சு நினைச்சு பார்த்தா பிஜேபி என்ன நினைக்கிறதோ யாரை நினைக்கிறார்களோ அவர்களை தேர்தல் ஆணையராக போட்டுக்கலாம்னு சட்டத்தை கொண்டு வந்து திருத்தி ஜனநாயகத்தை நசுக்கி அந்த தேர்தல் ஆணையத்தை கொண்டு போய் நீங்க அதிகாரத்தை கொடுக்குறீங்க.
புரியுது. அவங்க ம்.
அப்போ உங்க கைப்பாவையா நீங்க வச்சுக்குவீங்க. ஜனாதிபதி பதவி மட்டும் என்ன பெரிய உச்சபட்ச அதிகாரம் படைச்சதா? ஒன்றும் கிடையாது, ரப்பர் ஸ்டாம்ப் பதவி தான்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்க என்னவெல்லாம் பாஸ் பண்ணி அனுப்புறீங்களோ ஜனாதிபதி கையெழுத்து போட்டே இருக்கிறார்.
ம்.
பிஜேபி ஆதரவோடு தேர்வு பெற்ற அப்துல் கலாம் கூட தன்னிடம் வந்த இரண்டு மூன்று மசோதாக்களுக்கு சந்தேகம் கேட்டு பதில் கிடையாது, திருப்பி அனுப்பிச்சார் ஃபைல. இது எனக்கு புரியல, எனக்கு வந்து விளக்குங்க, இதுல எனக்கு சந்தேகம் இருக்கு, இது தப்போன்னு எனக்கு தோணுது அப்படின்னு வெவ்வேறு காலகட்டங்கள்ல அந்த ஃபைலை திருப்பி மசோதாக்களை சட்டம் ஆக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி அனுப்பினார்.
ம்.
இந்த ஜனாதிபதி வந்து ஒரே ஒரு ஃபைலையாவது ஒரு மசோதாவையாவது திருப்பி அனுப்பியிருக்காங்களா? திருப்பி அனுப்பணும்னு நம்ம சொல்லலை. ஒரு விளக்கம் கேட்டாங்க, இங்கே வாங்க எனக்கு ஒரு இதை சொல்லுங்க, இது மக்கள் எண்ணங்களுக்கு மாறா இருக்கே, ஜனநாயக விரோதமா இருக்கே, ஏதாவது சொன்னாங்களா?
ம்.
நம்ம கேள்விப்படவே இல்லை.
இல்லை.
பீகார் ஆட்சியை கலைச்சிட்டு அந்த தீர்மானத்தை அனுப்பி விடுறாங்க, அவர் நிராகரிச்சு அனுப்புனார் அப்துல் கலாம்.
புரியுது.
அந்த ஒரு சுய அதிகாரமோ சுய சிந்தனை உடையவரா இந்த ஜனாதிபதி இல்லை. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்தாலும் இதான் நடக்கும். நான் ஏதோ பிஜேபி மட்டும் சொல்றேன் நினைக்காதீங்க. இன்னைக்கு நீங்க போட்டு வைக்கிற பாதையில நாளைக்கு காங்கிரஸ் பயணித்தால் காங்கிரசும் இந்த ஆபத்தை செய்கிற, ஜனநாயகத்தை குரல் வலை நசுக்கிற வேலையை செய்கிற வாய்ப்பு காங்கிரசுக்கும் இருக்கு.
ம். ம். புரியுது.
இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறனால பிஜேபியை எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம். நாளைக்கு யார் ஆட்சியில் இருந்தாலும் இப்படி போய் அதிகாரத்தை கொடுக்காதீங்க, இது ஜனநாயக விரோதம், சர்வாதிகாரம்னு நம்ம எல்லாரும் சொல்றோம்.
சார், நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இதுக்கான அந்த நாடாளுமன்ற கூட்டு குழுக்கு செல்வதற்கான ஒரு வாக்கெடுப்பு நடந்திருக்கு. அதுலேயுமே வந்து மின்னணுவும் மின்னணுவும் இல்லாத இடத்துல நேரடியான வாக்கு செலுத்தியதாக ஆ ஆ ஆ
இல்ல, இதை இதுவே நடத்த முடியல, நீங்க எப்படி நடத்துவீங்கன்னு கேட்கிறேன். அதெல்லாம் சும்மா வாதத்துக்காக சொல்றது. இதை தாண்டி பிரச்சனை பூதாகரமா இருக்கு. இதெல்லாம் ஒரு நாள் கூத்து. நீங்க வாக்குச்சீட்டுல நடத்துங்க, மின்னணுல நடத்துங்க, இது ரிப்பேர் பண்ணிட்டா நாளைக்கு திருப்பி கூட உட்காந்து பண்ணுங்க. இதையும் நாடு முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு மக்கள் விரோத ஜனநாயக விரோத விஷயத்தையும் நம்ம ஒப்பிடவே கூடாது.
புரியுது.
சரிதானா? சும்மா ஒரு பேச்சு அலங்காரத்துக்கு இதை சொல்லலாம், உங்களால இதையே பண்ண முடியல, நீங்க எப்படி நூத்தி நாற்பத்தி மூணு கோடி பேருக்கு ஓட்டு நடத்துவீங்கன்னு.
ம்.
அப்படி ஒப்பிடக்கூடாது, அது ஆபத்தான ஒப்பீடா போயிடும்.
புரியுது.
சரிதானா? நிஜமான ஆபத்து வெளியில இருக்கு, நிஜம் இருக்கு, அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சொல்லணும்.
இப்போ யதார்த்தமாக என்ன மாதிரியான சார் பிரச்சனை வரும்? இப்போ உதாரணமாக வந்து மின்னணு வாக்கு எந்திரங்கள் எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில்.
இல்ல, அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னாங்களே தவிர வழக்கமா இப்ப நடக்கிற மாதிரி தான் ஒரே நாளில் நடத்த முடியாது, நடக்காது.
புரியுது.
அப்போ இதுல இன்னொரு ஆபத்தையும் சொல்லிடுறேன், அது நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. ஃபேஸ் பை ஃபேஸ் நடக்கும். ஆட்சியில் இருக்கிற பிரதமருக்கு எது வசதியோ அப்படிதான் அந்த ஃபேஸ் நடக்கும்.
ம்.
இது கடைசியா வச்சுக்கலாம், அங்கே பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம கடைசியா போனா கூட போதும், இங்க கொஞ்சம் வீக்கா இருக்கும், நான் நாலஞ்சு இடம் போற மாதிரி ஷெட்யூலை மாத்துங்க. நீங்க சொல்றதான் கேட்கறதுக்கு தான் தேர்தல் ஆணையம் இருக்கு.
ஆஹா.
நீங்கள் நியமித்த தேர்தல் ஆணையர்கள் இருக்கிற போது உங்களுக்கு எது வசதியோ அதன்படி தான் அந்த ஷெட்யூலே நடக்கும். எந்த வகையில பார்த்தாலும் இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஏற்பாடு தான்.
ம், புரியுது.
அண்ணாமலை சொல்றாரு, இதுல ஒரு துளி கூட விரோதம் கிடையாது, எல்லாமே ஏதாவது ஒரு நல்லது சொல்லுங்க. பணம் மிச்சமாகுங்கிறத தவிர வேற ஒன்று நல்லது சொல்லுங்க. அந்த பணம் கூட எல்லா நேரம் மிச்சமாகலையே. ஆறு மாசம் கழிச்சு தனியா இன்னொரு தேர்தலில் நடத்துறீங்க. உங்களுடைய அந்த ஷரத்துப்படி ஒரு வலுவான காரணமே இல்லாமல் ஒரு மாநிலத்தின் சட்டமன்றத்திலே உங்களால் நிறுத்த முடியும். அங்கே தனியாக தானே நடக்குது, அப்போ அது இன்னொரு செலவு தானே.
ம்.
சரி, அதுவும் கூட மீதி நாலரை வருஷத்துக்கு தான் சொல்றீங்களே, அப்போ அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே நாலரை வருஷத்துல நடத்துறீங்கன்னா அது இன்னொரு செலவு தானே.
புரியுது.
எந்த வகையில பார்த்தாலும் நியாயமான கருத்தை அவங்களால சொல்லவே முடியல.
நியாயமா. இப்போ இந்த தே- ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைபெற்ற நூறு நாட்கள்ல லோக்கல் பாடி எலெக்ஷன் நடத்தணுன்றதும் ஒரு சரத்து.
ஏன்னா இதை ஒன்றா நடத்த முடியாது. ஏன்னா அது ஓரளவு ப்ராக்டிக்கலான விஷயம் தான். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு இதெல்லாம் கிராமப்புறங்களில் கொட்டாம்பட்டின்னு எடுத்து, கொட்டாம்பட்டிக்கு பக்கத்தில் ஒரு கொண்டலாம்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது.
ஆ.
அவன் வந்து ஊராட்சி மன்ற உறுப்பினருக்கு ஒரு ஓட்டு போடணும், ஊராட்சி தலைவர் பிரசிடென்ட்டுக்கு ஒரு ஓட்டு போடணும், ஒன்றிய கவுன்சிலருக்கு ஒரு ஓட்டு போடணும், மாவட்ட கவுன்சிலருக்கு ஒன்று, நாலு வாக்குகளை செலுத்தணும் அவங்க கிராமத்தில் இருக்கிற ஒரு வாக்காளர்.
ம். புரியுது.
அது வாக்கு சீட்டில் தான் நடத்த முடியும். அதுக்கு மெஷின் மேக்ஸிமம் வைக்கிறது இல்லை. மாநகராட்சிகளில் வார்டு கவுன்சிலருக்கு மெஷின் வந்துடுச்சு. கிராமப்புறங்களில் அது சாத்தியம் இல்லை. ஏன்னா நாலு பதவி எத்தனை மெஷின் வைக்கிறதுன்னு ஓட்டு சீட்டில் தான் அது நடக்குது. ஸோ ஒன்று ஓட்டு சீட்டில் நடத்திட்டு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இவிஎம்ல நடக்கிற போது ரெண்டு நட ஒரே நாளில் ஒரே முறை நடத்துறது சாத்தியம் இல்லைங்கிற அந்த நியாயத்தை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்று, அதில் பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்கள் ஒப்புதல் அளிக்கணும்.
ம்.
அது தாராளமாக பிஜேபியால் முடியும். பாதி மாநிலங்களுக்கு மேலே அவங்க ஆட்சியில் இருக்கிறனால அந்த சட்டத்தை கொண்டு அந்த வகையில் நிறைவேற்றிடுவாங்க. ஆனாலும் இப்போ தனியாக தான் நடத்தணுங்கிற யதார்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. குறைஞ்சபட்சம் அதையாவது விட்டு வச்சாங்களேன்னு பார்ப்போம்.
ம், புரியுது சார். இப்போ இறுதியான ஒரு கேள்வி. இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போயிட்டு மீண்டும் வந்து அது வந்து விவாதத்துக்கு வரும்.
வாக்கெடுப்புக்கு வரும்.
அப்போ கண்டிப்பா இப்போ வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மெஜாரிட்டி இல்லாதனால நிறைவேறாதுன்றதை உறுதியா வந்து எதிர்க்கட்சிகள் உட்பட பல பேர் சொல்றாங்க. எதன் அடிப்படையில மீண்டும் அவங்க அந்த விஷயத்தை கொண்டு ஏ- ஏ-
இல்லை, அப்படி தோற்குன்னு தெரிஞ்சிருந்தும் கொண்டு வந்தால் மக்கள் மத்தியில் ஒரு கருத்தியலை, ஒரு புதிய கருத்தை கொண்டாந்து வச்சோம் பார்த்தீங்களா, நல்ல விஷயத்த சொன்ன எதிர்கட்சியில் இப்படி தடுக்கிறாங்க, உங்கள் மக் உங்களுடைய வரிப்பணம் வீணாவதை தடுக்க நினைத்தோம், ஆனால் காங்கிரஸ் அதை விரும்பவில்லை, அதை கரியாக்க நினைக்கிறது, வீணாக்க நினைக்கிறது ஒரு பிரச்சாரத்தை வைக்கலான்னு ஒரு தியரியை கிரியேட் பண்ண நினைக்கலாம்.
ம்.
அல்லது உள்ளூர சில திட்டங்கள் வச்சிருக்கலாம். நான் சொன்னேன் அமலாக்கத்துறையை, வருமான வரித்துறையை, சிபிஐ பயன்படுத்தி வேற யாரெல்லாம் நம்பர்ஸ் வச்சிருக்கிறாங்களோ, ஏன்னா இங்கே ஒரு அறுபது வேணும், இங்கே ஒரு நாற்பது வேணும், மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் எம்பிக்களுடைய எண்ணிக்கை இன்னும் கூடுதலாக தேவைப்படுது, மூன்றில் இரண்டு பங்குக்கு.
ம். ம்.
அதை எப்படியாவது திரட்டிடலாமா அப்படின்னு கூட ஒரு முயற்சி நடக்கலாம். பட் அதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். அஹ், வேறொரு தருணத்தில் வேறொரு இடத்துல வேறொரு டாபிக்ல சந்திப்போம். எங்களுடன் எங்களுடன் சேர்ந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.